ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் ஒரு சிறுகதை தாங்க. ஒரு சில கதைகளை படிக்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. ஏன்னா இந்த கதையினுடைய முடிவு அப்படி இருக்கும். நீங்களும் கேட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தந்தையின் கடைசி அந்த நிமிடம். காலை 11 மணி இருக்கும். காஃபி சாப்பிடுங்க மாமா என்று மருமகள் லதா அன்போடு காஃபியை நீட்டினாள். அப்படி அவள் நீட்டினாள் என்றால் இன்னும் 10 நிமிடத்தில் எனக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கப் போகிறாள் என்று அர்த்தம். ரிட்டையர்டான 3 வருடத்தில் நான் தெரிந்து கொண்ட விஷயங்களில் இதுவும் ஒன்று. சீட்டு கம்பெனி மேனேஜராக வேலை செய்த போது ஒரு நாளைக்கு 10 காஃபி வரும். மனைவி இறந்த பிறகு உரிமையாக யாரிடமும் காஃபி வேண்டும் என்று கேட்பதில்லை. கொடுக்கும் பொழுது குடிப்பேன். ஒரு காஃபி போட இவ்வளவு நேரமா என்று என் மனைவியை அதிகாரம் செய்ததையெல்லாம் நினைத்து பார்த்தால் அவள் அந்த வயதிலும் எனக்கு பயந்து நடுங்கியவாறு காஃபியை கொண்டு வந்து கொடுத்ததையும் இப்போது நினைத்து பார்க்கிறேன். கண்கள் குளமாகின. எவ்வாறான கொடூர மனம் படைத்தவனாக நான் இருந்திருக்கிறேன். மாமா, வசந்தி இப்போ தான் ஃபோன் செஞ்சா, ரேஷன் கடையில் கூட்டமே இல்லையா, செத்த போய் கொடுக்கறத வாங்கிட்டு வரீங்களா, சும்மா தானே இருக்கிறீங்க என்று ஒரு அட்டையையும் 2 பையையும் 105 ரூபாயையும் என் கையில் திணித்தாள் லதா. சைக்கிளை தள்ளிக்கொண்டே அங்காடிக்கு சென்றேன். குறைந்தது 50 பேராவது கியூவில் நின்றிருந்தார்கள். நானும் கியூவில் சேர்ந்து நின்று கொண்டேன். அரை மணி நேர காத்திருப்புக்கு பிறகு என் முறையும் வந்தது. அட்டையை கொடுத்தேன். என்னை ராமசாமி சார், ஸ்மார்ட் கார்டுக்கு பதிலாக பேன் கார்டை கொண்டு வந்திருக்கீங்க என்றார் ரேஷன் கடை வேலு. அட்டையை மாற்றி கொடுத்திருக்கிறாள். இப்பொழுதுதான் நானே பார்க்கிறேன். வெயிலில் கால் கடுக்க நின்றதும் மருமகள் மீது மிகவும் கோபம் வந்தது. மகனிடம் சொன்னாலும் பரவாயில்லை, இன்று அவளை திட்டாமல் விடக்கூடாது என்று வேகமாக சைக்கிளை தள்ளிக்கொண்டு வீட்டுக்கு வந்தேன். நான் உள்ளே நுழைவதற்குள் அவளே அர்ச்சனையை தொடங்கிவிட்டாள். நான் தான் விவரம் இல்லாமல் அட்டையை மாற்றி கொடுத்தேன், உங்களுக்கு என்ன அறிவு வேணாமா, எப்படி தான் உங்களெல்லாம் மேனேஜராக வச்சுருந்தாங்களோ என்று தலையில் அடித்து கொண்டாள். பின்னர் ஸ்மார்ட் கார்டை என் கையில் கொடுத்தாள். எனக்கு பென்ஷன் கிடையாது, அதனால் கோபமே வரவில்லை. என் மகனிடம் இதை சொல்லி ஒன்றுமாக போவதில்லை. ஏனென்றால் என் மகனுக்கு பாஸ் அவள்தான் என்று எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் எப்பொழுது போனாலும் ரேஷன் கடைக்கு நான் தான் போயாக வேண்டும். அதனால் அந்த வேலையை அப்போதே முடித்துவிட்டேன். நல்ல வேளை நான் மீண்டும் போகும்போது கூட்டமில்லை. சம்பளம் வாங்கும் பொழுது என் மகன் 1000 ரூபாய் என் கையில் செலவுக்கு கொடுப்பான். பென்ஷன் இல்லாததால் அதை வாங்க வேண்டிய சூழ்நிலை. சவரக்கடைக்கு போய் இருக்கிற கொஞ்ச நஞ்ச முடியையும் வெட்டி கொண்டு வந்தேன். சாப்பாடு ரெடியாக இருந்தது. மருமகளுக்கு அவள் கடமையை நேரத்திற்கு முடிக்க வேண்டும். சாப்பிட்டதால் கொஞ்ச நேரம் படுக்க வேண்டும் போல் இருந்தது. அப்பொழுது மருமகளுக்கு ஒரு ஃபோன் வந்தது.
ஹரிக்கு இன்னைக்கு 3 மணியோட ஸ்கூல் முடிஞ்சுதான், அவனை கொஞ்சம் போய் கூட்டிகிட்டு வாங்களேன். நான் வேலையாக இருக்கிறேன், நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க. வேணும்னா என் ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு போங்க என்றாள் லதா. பக்கத்தில் தான் ஸ்கூல். அங்குதான் ஹரிஷ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு ஸ்கூலுக்கு சென்றேன். நான் தேடாமலேயே என் அருகில் வந்து விட்டான். என் மகனைப் போலவே அவனும் புத்திசாலி. அவனை ஸ்கூட்டியில் உட்கார வைத்து மெதுவாக வீட்டுக்கு போனேன். ஐஸ்கிரீம் கடையை கிராஸ் செய்தபோது தாத்தா எனக்கும் ஐஸ்கிரீம் வேணும் என்றான். உன் அம்மா வேற திட்டுவாளேடா, நான் இங்கேயே சாப்பிட்றேன், வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலை என்றான். சரி என ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். அப்படியே என்னை கட்டி கொண்டான். பேரனை பொறுமையாக அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். அம்மாவை பார்த்ததும் ஓடிச் சென்று அவள் முந்தானையில் முகத்தை துடைத்த ஹரீஷ், அம்மா நான் இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேனே, தாத்தா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க என்று குதித்து ஆட்டம் போட்டான். ஒரே நிமிடத்தில் காலியாக மாறிவிட்டாள் லதா. உங்ககிட்ட எத்தனை முறை சொல்கிறது, வரும்போது கண்டதையும் வாங்கி கொடுக்காதீங்கன்னு எத்தனை தடவை உங்களுக்கு சொல்கிறது? 20 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, நாளைக்கு காய்ச்சல் கழிசல்னு ஏதாவது வந்தால் 2000 ரூபாய் இல்லாமல் ஏதாவது டாக்டர் நம்மளை பார்ப்பாரா? இனி பிள்ளையை அழைச்சிட்டு வரத்துக்கு நீங்கள் போக வேணாம், அதையும் நானே பார்த்துக்கிறேன் என்றாள். இடையில் புகுந்த ஹரிஷ், நீ வர வேணாம், தாத்தா தான் வரணும் என்றான். அவன் முதுகில் ஒரு தட்டு தட்டியபடி லதா ரூமுக்கு போய் படிடா என்று அதட்டினாள். மறுநாள் காலை சீக்கிரமே எழுந்துவிட்டேன். பையன் முருகவேலு என் அருகில் வந்தான். அப்பா, நம்ம வாத்தியார் சீனிவாசனோட பையனுக்கு வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையில் கல்யாணம். நமக்கு பத்திரிக்கை வச்சிருக்காருல்ல, எனக்கு உள்ளூர்லேயே 3 கல்யாணம் இருக்குது, எப்படி போகிறதுன்னு தெரியல. இதுக்கு நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க, கொஞ்சம் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுறீங்களா? ஏன்னா என்னை விட உங்களுக்கு தான் அவரை ரொம்ப தெரியும். பஸ் ஏறி உட்காந்திங்கன்னா திருவண்ணாமலை, திரும்பி ஏறி உட்காந்திங்கன்னா நம்ம ஊர். என்ன சரியா? 2 வேளை சாப்பாடு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படியே அருணாச்சலேஸ்வரரையும் பார்த்துட்டு வரலாம். என்ன சொல்கிறீங்க என்றான். நீங்கள் எது சொன்னாலும் நான் தான் செய்கிறேனேப்பா, அப்புறம் எதுக்கு சும்மா தானே இருக்கீங்க சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னு 100 தடவை சொல்கிறீங்க. வெள்ளிக்கிழமை கல்யாணத்திற்கு வியாழக்கிழமையே புறப்பட்டேன். பஸ்ஸிற்கான பணம், காஃபி, டீ, மொய்ப்பணம் என எல்லாமே கணக்கு போட்டு ஒரு தொகையை என்னிடம் கொடுத்தான். அவனை இதற்காக குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் கணக்கு போடும் பழக்கத்தை நான் தான் அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன். பஸ்ஸில் நீண்ட நேரம் பயணம். காலை நீட்டி உட்கார முடியவில்லை. அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறுநீர் கழிக்க வேண்டும். பஸ்ஸில் அதெல்லாம் முடியுமா என்ன? மரண அவஸ்தை. என்ன செய்வது? நான் போகவில்லை என்றால் என் மகனுக்குத்தான் கஷ்டம். அவனுக்காக இது எல்லாமே பொறுத்து கொள்கிறேன். ஒரு வழியாக கல்யாணத்தை முடித்துவிட்டு திரும்ப ஊருக்கு வந்துவிட்டேன். வீட்டில் சும்மா இருந்தால் ஏதாவது வேலை சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதனால் நான் வேலை பார்த்த கம்பெனியில் ஏதாவது வேலைக்கு போகலாம் என்று நினைத்தேன். புது மேனேஜரிடம் இதை பற்றி பேசினேன். செக்யூரிட்டி வேலை தாங்க இருக்குது, அதுக்கு தான் ஒரு ஆள் தேவைப்படுது, நீங்கள் வரீங்களா என்றார். இரவு மட்டும்தான் வேலை, வருகிறீர்களா என்றார்.
கலெக்டராக வேலை பார்த்தவன் அந்த ஆஃபீஸில். அதே ஆஃபீஸில் எப்படி பியூனாக வேலை செய்ய முடியும்? மனசாட்சி அதற்கிடம் கொடுக்கவில்லை. அதனால் அந்த வேலை வேண்டாம் என சொல்லிவிட்டேன். சைக்கிளை தள்ளிக்கொண்டே நடந்து சென்ற பொழுது என் மனைவியை நினைத்து கொண்டேன். நல்ல வேளை அந்த புண்ணியவதி எனக்கு முன்னாடியே போயிட்டா. கொஞ்சம் சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வீட்டை கட்டினேன். பின்பு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பையனை கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து சேர்த்துனேன். அடுத்தது பையனோட திருமண செலவு. நல்ல சாப்பாடு சாப்பிடாமலே நல்ல துணி போடாமலேயே என் காலம் போய்விட்டது. ரிட்டையர் ஆனபோது வெறும் கையோடு தான் வீட்டிற்கு வந்தேன். உங்களுக்குன்னு கொஞ்சமாவது சேர்த்தி வைங்க என்று என் மனைவி அடிக்கடி சொல்லுவாள். ஆனால் அவள் பேச்சையும் நான் கேட்கல. ரிட்டையர்ட் ஆகும் பொழுது கம்பெனியில் இருந்தவங்க ஓய்வே இல்லாமல் உழைச்சிருக்கிறீங்க, இனியாவது ஓய்வாக இருங்க என்று வாழ்த்தி அனுப்பினார்கள். ஆனால் இன்று என் நிலை என்று பல யோசனைகளோடு வந்த என்னை ஒரு லாரி தட்டிவிட்டு சென்றான். தடுமாறி விழுந்தது தான் தெரியும். பிடரியில் நல்ல அடி. பிறகு ஆஸ்பத்திரியில் இருந்தேன். இடையில் என்ன நடந்தது என்று எனக்கே தெரியவில்லை. மயக்க நிலையில் இருந்தாலும் சுற்றி என்ன நடக்கிறது என்று என்னால் யூகிக்க முடிந்தது. வேலை வேலைக்கு சோறு போடுறோம், அதை தின்னுட்டு சும்மா கிடக்காம கிளம் ஊரை சுற்றிட்டு வந்து இன்றைக்கி செலவை உண்டாக்கி வச்சிருக்கு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்க்கலான்னா தர்மாஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க அப்படின்னு கெட்ட பேர் வேற வரும். அதனால் இந்த செலவு பண்ணி தொலைக்க வேண்டியதாக இருக்குது என்று தன் அம்மாவிடம் புலம்பினாள் லதா. அதை கேட்டேன். கடவுளே என்ன உன்கிட்ட அழைச்சிட்டு போ என்று அந்த நிலையிலும் கடவுளை வேண்டினேன். ஒரு வாரம் ஆகிவிட்டது. வெளி உலகை பொறுத்தவரை நான் கோமாவில் இருந்தேன். டாக்டர் என் மகனை அழைத்து, ஒன்றுமே டெவலப்மெண்ட்லாம் இல்லைங்க, இன்னும் சில மணி நேரத்தில் மூளை சாவு அடைய போகிறாரு. நீங்கள் சம்மதிச்சா உடல் உறுப்புகளை தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம், கொஞ்சம் காசும் உங்களுக்கு கிடைக்கும், டிஸ்சார்ஜ் செலவாவது அட்ஜஸ்ட் ஆகும். மருமகளிடம் என் இறுதி முடிவை நினைத்து கதறி அழுதான் என் மகன். வாழ்க்கை முழுவதுமே எங்கள் அப்பா எங்களுக்காக உயிரையும் உடலையும் கொடுத்தார். தனக்காக எதையுமே அவர் கேட்டதில்லை. அவர் உடலுக்கு விலை வச்சு கேட்டுறாதீங்க, அவர் யார் உடம்புல வேணாலும் வாழட்டும், அதற்கு விலையை மட்டும் போற்றாதீங்க என்று தேம்பி தேம்பி அழுதான். இந்த உலகத்தில் என்னை நேசிக்க இனி யாருமே இல்லையே என்று ஏங்கி இருந்தேன். என் மகனின் இந்த வார்த்தையை கேட்டதும் மனம் சாந்தி அடைந்தது. என் உயிர் என்னை விட்டு பிரிவதை என்னால் உணர முடிந்தது. இதைவிட ஒரு பெரிய ஓய்வை கடவுளை தவிர வேறு யாராலும் எனக்கு கொடுக்க முடியாது. ஆசிரியர் இந்த கதையை இதோடு முடிக்கிறார். இந்த கதையை படித்து முடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா என் கண்ணிலேருந்து என்னை அறியாமலேயே தண்ணி வந்துட்டு இருந்ததுங்க. ஏன்னா முன்னாடி எங்கேயோ பார்த்தது இப்போது நம்மளை சுற்றி சுற்றி நடக்கிறத நம்மளே பார்க்குறோம். இப்போது 2 நாளைக்கு முன்னாடி கூட நியூஸில் பார்த்தேன். ஒரு அம்மா 90 வயசு அவங்க மாமனாருக்கு ஆட்டோவில் உட்கார வச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஆடு மாடு இருக்கிற இடத்துல விட்டுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி தான் மனசு வருது அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. இல்லை இவங்களால் பார்த்துக்க முடியலன்னா எத்தனையோ அனாதை ஆசிரமம் இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் அந்த ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எங்கேயாவது விசாரிச்சாவது விடலாம். இதை படிக்கும் பொழுது எனக்கு இது வந்து கதையாக தெரியலைங்க. நிறையா பேர் வீட்டில் நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வேலைக்கு போகும்பொழுது சமையல் ரூமை பூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னு கேட்டால், நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே மாமனார் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்ருவாரு, என் பிள்ளைங்களுக்கே இருக்காது அப்படிம்பாங்க. நம்ம எதுக்காக ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம்? ஒருத்தருடைய வயிற்றை கூட நிரப்ப முடியலன்னா நம்ம சம்பாரித்து என்ன பயன் அப்படின்னு எனக்கு தெரில. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் பொழுதே தான் கோமாவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் நடிக்கிறாரு அப்படின்னா இதை விட கொடுமை வேறு ஏதாவது இருக்குங்களா? இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தாங்க இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து அவர்கிட்ட வேலை சொல்லும் பொழுது அவருக்கும் நம்ம அப்பா வயசு தான் இருக்கும், இல்லை நம்ம அப்பாவை விட அவர் பெரியவராக இருப்பார். நம்ம அப்பாவை இந்த மாதிரி வெயிலில் அனுப்புவோமா இல்லை வேலை சொல்லுவோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணுங்க. நம்மளை எப்படி வளர்த்துனாங்களோ அதே மாதிரி தானே அவரையும் வளர்த்திருப்பாங்க. எந்த ஒரு தகப்பனுமே சும்மா இருந்திருக்க மாட்டார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டுக்கு மாடாக உழைச்சவராக தான் இருப்பார். ஆனால் இப்போ கொஞ்ச காலம் அவருக்கு ஓய்வு தேவைப்படுது. அந்த ஓய்வு இந்த கதையில் வர ஓய்வு மாதிரி நிச்சயமாக இருக்கக்கூடாதுங்க. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.